சொல்ல இந்த மீன் தொட்டி பற்றி சொல்லியிருந்தீங்க. நிச்சயமா வாஸ்து பாதிப்பு இருந்தா வா மீன் தொட்டி வச்சா வாஸ்து சரியாகாது. மீன் தொட்டி அப்படிங்கிறது எதுக்காகனா நம்மளோட மனம் சார்ந்த விஷயம் அது. மீன் மீன் வந்து நீந்திக்கிட்டு இருக்கிறத நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களோட மனசு அமைதியாகும். இது வந்து மைண்ட் பவர் சம்மந்தப்பட்டது. இதில் வந்து வைக்கலாம். எப்படின்னா ஒன்பது கோல்டன் ஃபிஷ்ஷும் ஒரு பிளாக் ஃபிஷ்ஷும் வைக்கலாம். இது வந்து வாஸ்துவா நிச்சயமாக ஒரு காலம் சரி பண்ணாது. ஆனால் இது வந்து ஒரு இது வந்து கலர்ஸ் அடிப்படையில் கலர் தெரப்பின்னு ஒன்று இருக்குது. அது போலவே சில பெட்ஸை சில திசைகளில் வளர்த்தலான் இருக்கு. அதில் பார்க்கும் பொழுது இந்த ஒன்பது கோல்டன் ஃபிஷ்ஷு ஒரு பிளாக் ஃபிஷ் வைக்கிறது சிறப்பு. பராமரிக்கணும். உங்கள் வீட்டோட வாஸ்து பாதிப்பு அந்த மீன்களையும் சம்டைம்ஸ் இறக்க வைக்கும். உங்கள் வீட்டில் ஒரு உயிரிழப்பு வரணும் அப்படின்னா ஒரு நாய் சாகலாம், ஒரு பேரட்டுக்கு நீங்கள் வளர்த்துறது சாகலாம், அல்லது நீங்கள் வளர்த்தக்கூடிய ஒரு லவ் பேர்ட்ஸ் இறக்கலாம், அல்லது உங்கள் வீட்டில் நீங்கள் வளர்த்தக்கூடிய மீன் சாகலாம், நீங்கள் வளர்த்தக்கூடிய பூனை சாகலாம். அந்த உயிரினங்கள் வந்து உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்பை ஏற்றுக்கொள்ளும். அப்போ இந்த மீன் தொட்டி வைக்கிறதுனால வாஸ்து ஒரு நாளும் சரியாகாது. உங்களோட மனசு தெளிவாகும். வாஸ்து சரி பண்ணக்கூடிய பலம் உங்கள் மனசுக்கு கிடைக்கும். அந்த பலத்தை செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பை இந்த காலம் கொடுக்கும். இதுதான் இந்த மீன் தொட்டி பண்ணுமே தவிர வடக்கு தென்கிழக்கு பாதிப்பு இருந்தால் மீன் தொட்டி வச்சா ஒரு நாளும் வாஸ்து சரி ஆகாது. செங்கல் மணலால் ஏற்பட்ட வாஸ்து குறைகளுக்கு செங்கல் மணல்ல தான் இருக்கு ரிசல்ட்டு. அதற்கு முன்னாடி ஒரு குடும்பத்தில் பேரிழப்புகள் இருக்கு, பெரிய கடன்கள் இருக்குன்னா அவங்கள அழகாக பாதுகாக்கக்கூடிய விஷயம்தான் வீட்டுக்குள்ள வீடு கான்செப்ட். அதுல இருந்து சரி செய்து கொண்டு மீண்டும் புதிய வாழ்க்கை ஆரம்பிப்பதற்கான வாய்ப்பை கொடுக்கக்கூடியது சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன். சூப்பருங்க.